ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கிடையாது. ஏ is equal to ஒன்று ரெண்டு மூணு, பி is equal to ரெண்டு மூணு அஞ்சு, சி is equal to மூணு நாலு மற்றும் டி is equal to ஒன்று மூணு அஞ்சு எனில் ஏ வெட்டு சி பெருக்கல் பி வெட்டு C is equal to A பெருக்கல் பி வெட்டு சி பெருக்கல் டி என்பது உண்மையா என சோதிக்கன். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது நாலுமே எடுத்து எழுதலாம். பாருங்கள், ஏ is equal to என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு. அதுக்கப்புறம் பி is equal to ரெண்டு மூணு அஞ்சு, அதுக்கப்புறம் சி is equal to மூணு நாலு, அதுக்கப்புறம் டி is equal to ஒன்று மூணு அஞ்சு. இது இதுதான் நம்ம நிரூபிக்கணும். இது எடுத்து எழுதுங்க. அப்போது ஏ வெட்டு சி பெருக்கல் பி வெட்டு C is equal to A பெருக்கல் பி வெட்டு சி பெருக்கல் டி. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இது வந்து நம்ம எல்ஹெச், எல்ஹெச்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இது ரைட் ஹேண்டு ஆர்ஹெச்எஸ்ஸு. அப்போ இது எல்ஹெச்எஸ்ன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், எல்ஹெச்எஸ் is equal to என்னது, ஏ வெட்டு சி பெருக்கல் பி வெட்டு சி. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஏ வெட்டு சி கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், ஏ வெட்டு C is equal to A என்னது, ஒன்று ரெண்டு மூணு வெட்டு சி மூணு நாலு. அப்போது வெட்டுனா எது பொதுவாக இருக்கோ அது மட்டும் எழுதணும். அப்போது ரெண்டுத்துல பாருங்கள், பொதுவாக மூணு தான் இருக்குது, அப்போது மூணுன்னு வரும். அதுக்கப்புறம் பி வெட்டு சி, அப்போது பி வெட்டு சி, அப்போது பி என்னது, ரெண்டு மூணு அஞ்சு வெட்டு சி என்னது மூணு நாலு. அப்போது இதில் வெட்டு எது, வெட்டுனா பொதுவாக இருக்கிறது நம்ம எழுதணும். ஆனால் இங்கே பி வெட்டு டின்னு வரும், அதனால் இதுவும் பி வெட்டு டி. அப்போது இது பி, டி பாருங்கள் ஒன்று மூணு அஞ்சு, அப்போது ஒன்று மூணு அஞ்சு. அப்போது வெட்டுனா எது பொதுவாக இருக்கோ அது மட்டும்தான் வரும். அப்போது மூணும் அஞ்சு பொதுவாக இருக்குது, அப்போது மூணு கமா அஞ்சு ரெண்டுமே வரும். அப்போ இது ரெண்டு. அதுக்கப்புறம் என்ன, இது ரெண்டுமே போட்டு நம்ம பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், ஏ வெட்டு சி பெருக்கல் பி வெட்டு டி is equal to இது என்ன கண்டுபிடிச்சோம் மூணு பெருக்கல் இது என்ன கண்டுபிடிச்சோம் மூணு கமா அஞ்சு. அப்போ பெருக்குனிங்கன்னா மூணு மூணு கமா மூணு, அதுக்கப்புறம் மூணு கமா அஞ்சு, அவ்வளோதான். இது நம்ம எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணும். இது ஃபஸ்ட்டு சமன்பாடு. அதுக்கப்புறம் ஆர்ஹெச்எஸ்னால் இது ரெண்டு பாருங்கள், ஆர்ஹெச்எஸ் is equal டுனா இந்த சைடு இருக்கிறது. அப்போது ஏ பெருக்கல் பி வெட்டு சி பெருக்கல் டி. அப்போது ஃபஸ்ட்டு ஏ பெருக்கல் பி, அப்போது ஏ பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, ஒன்று ரெண்டு மூணு, பி வந்து ரெண்டு மூணு அஞ்சு. அப்போது ஒன்று ரெண்டு மூணு பெருக்கல் பி வந்து ரெண்டு மூணு அஞ்சு. அப்போ இது ரெண்டுமே நம்ம பெருக்கணும். அப்போ பெருக்கினீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்றாலே இது மூணு நம்பரு. அப்போது ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு. அதுக்கப்புறம் ரெண்டால் இது மூணுமே. அப்போது ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு. அதுக்கப்புறம் மூணால் மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு. அப்போ இது ஏ பெருக்கல் பி. அதுக்கப்புறம் சி பெருக்கல் டி. அப்போ சி பாருங்கள் என்னது மூணு நாலு, டி வந்து ஒன்று மூணு அஞ்சு. அப்போது சி வந்து மூணு நாலு பெருக்கல் டி வந்து ஒன்று மூணு அஞ்சு. அப்போ இதை நம்ம பெருக்கணும். அப்போது மூணால் இது மூணுமே பெருக்கணும். அப்போ மூணு கமா ஒன்று, மூணு கமா மூணு, மூணு கமா நாலு. அதுக்கப்புறம் நாலால் நாலு கமா ஒன்று, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு. அப்போ இது வெட்டுனா இது ரெண்டுமே நம்ம வெட்டணும். அப்போ பாருங்கள், ஏ பெருக்கல் பி வெட்டு சி பெருக்கல் டி is equal to இது ரெண்டுமே பாருங்கள், அது எடுத்து அப்படியே எழுதுங்க. ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு, ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு. வெட்டு தானே, வெட்டுனா இந்த மாதிரி குறி வரும். அதுக்கப்புறம் இது எடுத்து எழுதுங்க. மூணு கமா ஒன்று, மூணு கமா மூணு, மூணு கமா நாலு, அதுக்கப்புறம் நாலு கமா ஒன்று, நாலு கமா மூணு, நாலு கமா அஞ்சு. அப்போது வெட்டுனா எது பொதுவாக இருக்கோ அது மட்டும்தான். அப்போது பாருங்கள், இங்கே மூணு கமா மூணு இருக்குதுங்களா, இங்கேயும் மூணு கமா மூணு இருக்குது. பாருங்கள், அடுத்தது இங்கே மூணு கமா அஞ்சு இருக்குதுங்களா, இங்கேயும் மூணு கமா அஞ்சு. அப்போது வெட்டுனா இது ரெண்டு தான் பொதுவாக இருக்குது. அப்போது மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடும் அதே தானே, அப்போ ரெண்டுமே சமம் தானே, அதை இப்போ நிரூபிச்சிட்டோமா. அப்போது அப்போ தர்ஃபோர் ஒன்று is equal to ரெண்டு எனவே நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.